Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நல்ல கிராண்டான அட்டிகை, நிறைய பேர் கேட்டுகிட்டே இந்த டிசைன்ஸ்லாம் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்டோனில் கிராண்டாக வியர் பண்ணுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அட்டிகை கலெக்ஷன்ஸ்லாம் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஃபுல் ஸ்டோன் அட்டிகை மட்டும், செயின் அட்டிகை இல்லை, ஃபுல் ஸ்டோன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் மட்டும் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் டேரெக்டாக மேனுஃபேக்சர் ப்ரைஸ் வாங்கினா எந்த அளவுக்கு ப்ரைஸ் வருமோ சேம் அதே மாதிரி ப்ரைஸ் எல்லாம் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன். நம்ம கொடுக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுக்குறோம். பாருங்க, பார்க்கவே அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸ்டோன் அட்டிகை, ஸ்டோன் கம்மல், ஐம்பொன் ஐட்டம்ஸ் பொறுத்த அளவுக்கு வியர் பண்ணும்போது அப்படி கோல்டு லுக்கில் இருக்கும். கோல்டுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பர் ஃபினிஷிங்கில் அந்த ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ்லாம் நம்ம கொடுக்குறதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுக்குறோம். கோல்டில் எந்த மாதிரி ஷைனிங் குவாலிட்டி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்தியா ஃபுல்லாக எங்கேருந்து வேணால் ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் ஸ்டோன்லேயே சிங்கிள் ஸ்டோன் அட்டிகை. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த செயின் பேட்டர்னை ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெண்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வித் பேக் செயினோட வந்துடும். எல்லாத்துக்குமே வித் பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஒரு சில இதில் அட்டாச் பண்ணி வச்சுருப்போம், டிஸ் ஒரு சில இதில் டிஸ்பேச் பண்ணும்போது அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். Eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் க்ரீன் ஸ்டோன் அட்டிகை தான். ஃபுல்லாகவே க்ரீன் கலர் வரும். இந்த மாதிரி பாருங்கள், சூப்பரான ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் அட்டிகை. இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல் க்ரீனில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸஸ் வேறு கலர் ட்ரெஸ்ஸஸ்க்குலாம் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு collection, just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் டூ லைன் ஸ்டோன் அட்டிகை தான். இந்த மாதிரி டபுள் லைனில் ஸ்டோன்ஸ் வந்துடும். இங்கே வந்து ரூபி ஸ்டோன் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். பெண்டன்ட் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய பெண்டன்ட்டாகவே வரும். ஸ்மால் சைஸ் பெண்டன்ட் கிடையாது. நல்லா இந்த அளவுக்கு நல்ல பெரிய, கொஞ்சம் பெரிய சைஸ் பார்வையாக வரக்கூடிய பெண்டன்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் வித் பேக் செயினோடய வந்துடும். ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்சு அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். வியர் பண்ண யாருமே கவரிங் சொல்லாத அளவுக்கு first quality stones, first quality polish தான் பண்ணியிருக்கோம். Just thousand hundred plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நல்ல கிராண்டாக வரக்கூடிய மாடல். இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஸ்டோன்ஸோட சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். சைட்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டாக சோக்கர் டைப்பில் நீங்கள் வேர் பண்ணலாம். சோக்கர் அட்டிகை எல்லாமே ஒரே இதுதான். ஓகேங்களா? சூப்பரான ஒரு ஐம்பொன் சோக்கர், ஐம்பொன் அட்டிகை டைப் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடத்துல நல்லா ப்ராடாக உங்களுக்கு ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ப்ராடாக யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து நல்ல ஒரு சோக்கர் வேர் பண்ணுற டைப்பில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான லுக்கில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three ninety plus shipping. Next அதே மாடல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்டென்ட்டில் மட்டும் இந்த ஸ்டோன் மட்டும் மாறி வரும். அதில் இந்த இதில் ரெண்டு ரெண்டு ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க, அந்த ஸ்டோன் மட்டும் மாறி வரும். மற்றபடி எல்லாமே சேம் டிசைன் தான். Same design same pattern. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி தான் பெஸ்ட்டு பெஸ்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸு. டேரெக்டாக மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கே அப்படியே கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடல் தான். நல்ல ஒரு ப்ராடான அட்டிகை பாருங்கள். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் வச்சு கோல்டில் வர மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்ன ஸ்டோன்ஸ், ரொம்ப பெரிய பெரிய ஸ்டோன்ஸ் வராது. நல்ல சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் வச்சு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இங்கே மட்டும் ஒரே ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க ஹைலைட்டாக. சூப்பரான கலெக்ஷன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டோன்ஸ் கவுண்ட் அதிகமாக வரும். சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு நெக்லஸ். டபுள் லைன்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரீ லைன் ஃபோர் லைன் வரைக்கும் ஸ்டோன்ஸ் வந்துடும். சூப்பரான ஒரு collection. Thousand four ninety plus shipping. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரியே வந்து நல்ல ஒரு ப்ராடான அட்டிகை தான். நல்ல ஹெவியாக இருக்கும். நீங்கள் நெக்கில் வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம்ஸ் லைக் பண்ணி வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். யாருமே பார்த்தா கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு கலெக்ஷன்ஸ். கவரிங்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். அது வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கல் நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டில் எடுக்கும் போது இந்த ஸ்டோன்ஸோட வெயிட் எல்லாம் வேஸ்ட்டாக தான் ஆகும். அதனாலேயே நிறைய பேர் கோல்டில் எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வியர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு வேஸ்ட் ஆகாது. கோல்டு வியர் பண்ண அதே ஃபீலிங்கும் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் தான். இந்த இடத்துல மட்டும்தான் லைட்டாக உங்களுக்கு இந்த ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் அந்த பிளேஸ் வந்து மாற்றி வச்சுருப்பாங்க. இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் டூப்பரான collections, real gold look collections. Just thousand four ninety மட்டும்தான். இதெல்லாம் நீங்கள் வெளியில் எந்த ரிட்டைல் ஷாப்பில் போய் வாங்கினாலும் கண்டிப்பாக two thousand five hundred three thousand சொல்லுவாங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸு தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் தான். இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ் வந்துடும். ஃபுல்லாகவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்கள். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு அன்னம் டிசைன் கொடுத்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் நல்லா கொஞ்சம் பிக் சைஸ் டாலராகவே வந்துடும். சூப்பரான ரொம்ப நீட்டான ஃப்ளவர் டைப்பில் கட்டிங் வர ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல்லாக சோல்ட் அவுட்டு. நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் ஸ்டோன் அட்டிகை எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. கேட்டிருந்தவங்க எல்லாரும் கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான collections thousand four ninety plus shipping, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டடான டிசைன்ஸ் தான் கவர் பண்ணியிருக்கோம். பட் எல்லாமே கிராண்டாக வியர் பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸ் அட்டிகை தான் கவர் பண்ணியிருக்கோம். கிராண்ட் லுக்கில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், அஃபோர்டபுளான ப்ரைஸு. ப்ரைஸ் வந்து எப்போவுமே நம்ம வந்து பெஸ்ட்டான அஃபோர்டபுளான ப்ரைஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குவாலிட்டி எல்லாமே நம்மளோட ரெஸ்பான்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் அடுத்தடுத்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.